பிரியமான தேவனுடைய ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே முதலாவது ஆராதனையிலே நாம் ரெண்டாவது பகுதியை பார்க்க போகிறோம். கண்கள் திறக்கப்படுதலிலே ஆவிக்குரிய ஜனங்களுடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். நேற்று விசுவாசியினுடைய வாழ்க்கையில் எப்படி கண்கள் திறக்கப்படுகிறது என்று பார்த்தோம். இவர்கள் அப்படியே கடைபிடித்திருப்பார்கள் என்றால் ஆவிக்குரிய வழியில் ஒரு கண் திறக்கப்படுதல் ஊழியத்தின் பாதையில் இருந்திருக்கும். ஆனால் விசுவாசியை கர்த்தர் கண்களை திறக்கிற பொழுது இவர்கள் அதை கடைபிடிக்க அல்லது கர்த்தரோடு ஒத்து செல்ல, இணைந்து செல்ல அவர்களுடைய வாழ்க்கை இணைக்கப்பட முடியாத அளவிற்கு அவருடைய மனம் கிரியை செய்ய ஆரம்பித்தது. இதில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தால் சரீரத்தை காட்டிலும் மனம்தான் முக்கிய பிரதான இடம் வகிக்கிறது. அதை புரிந்து கொள்ளணும். மனம்தான் நமக்கு எல்லாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய சின்னமே, இந்த இடத்துல நேற்றைய தினம் விசுவாசிகளுடைய கண் திறப்பை குறித்து, கண்கள் திறக்கப்படுதலை குறித்து தியானிக்க கிருபை செய்த தேவன் இந்த நாளிலே ஆவிக்குரிய ரீதியிலே ஒரு ஊழியக்காரனுடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். ஊழியக்காரனுடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். ஏசாவிலே வாசிக்கிறோம், யார் அந்தகன் யார் குருடன், என் ஊழியக்காரனே அல்லாமல் யார் குருடன் என்று சொல்வதற்கான காரணம் என்ன? ஒவ்வொரு ஆவிக்குரிய ஜனங்களும் ஆவிக்குரிய ஊழியக்கா செய்ய விரும்புகிறவர்கள் என்ன, இவர்களுக்கு கண் திறக்கப்படுதல் என்றது ஒரு பக்குவம் இருக்கிறது. எப்படி அபிஷேகம் பெறுகிறோமோ அப்படி நம்முடைய அவயங்கள் ஒவ்வொன்றும் தேவனுடைய ஆலயமாய் காணப்படுகிற பொழுது இந்த அவயங்களை நீதியின் அவயங்களாய் மாற செய்கிறது பரிசுத்தாவினுடைய கிரியை. ஆகையால் இந்த வெளிப்புறமான கண்களில் இருக்கிற பிரச்சனைகளை காட்டிலும் மனக்கண்கள் திறக்கப்படுகிறது ஒரு அனுபவமாக்கும். அந்த மனக்கண்களை திறக்க செய்கிறது தான் கர்த்தருடைய மிகப்பெரிய ஒரு காரியம். இந்த மனக்கண்கள் யார் யாருக்கெல்லாம் திறக்கப்பட்டது, திறக்கப்பட்டவுடன் அவர்களுடைய வாழ்க்கை சரியாக இருந்ததா, அல்லது திறக்கப்பட்ட பிறகும் அவருடைய வாழ்க்கை ஒரு மங்கல் இருந்ததா? இந்த கண்கள் திறக்கப்படுகிறவருடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் தேவன் செய்கிறார் என்பதை நம்ம பார்க்க போகிறது தான் இந்த முதல் ஆராதனை. ஆவிக்குரிய ஜனங்கள் இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன, ஒவ்வொரு அவயத்தையும் கர்த்தர் சந்திக்கிறார். ENT பிரச்சனை என்பதை போல ஐ நோஸ் டூத் என்று பார்க்கிறோம் இல்லையா, அதுபோல கண்களை இன்று நாளிலே தியானி கர்த்தர் கிருபை செய்தார். ஏற்கனவே நாவை கர்த்தர் அபிஷேகத்தான் தொற்றிருக்கிறார் என்று நினைக்கிற ஜனங்க, உங்கள் செவிகளை கர்த்தர் தொற்றிருக்கிறார் என்று நினைக்கிற ஜனங்க, தீமையை கேளாமல் செவி சாய்க்க வேண்டிய சத்தியத்துக்கு செவி சாய்க்க வேண்டும். செவி சாய்க்கக்கூடாத காரியங்களுக்கு, நூதன உபதேசங்களுக்கு செவி சாய்க்க வேண்டும். இப்படியாக ஒவ்வொரு அவயத்திலும் கர்த்தருடைய கிரியை இருக்கிறது. உங்கள் அவயங்கள் ஏதாவது பழுது இருந்தால் இந்த செய்தியை கேட்கிற பொழுதே இயேசுவின் நாமத்தில் விசுவாசத்தில் உங்கள் சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார்.